சிலையில இருந்து அந்த பாதத்தில இருந்து தண்ணி வந்து சொட்டி கொண்டிருக்குது.
ஒரு விடியப்பறம் போல கனவு கண்டவ எங்கள் வீட்டுக்கு முன்னா முன் முன்புறத்தில் நிறைய ஜனம் கூட்டமாக நிற்கிறதாக்கனே.
அது மாதிரியே நடந்தது.
அதே மாதிரி திடீர்னு பார்க்க இப்படி ஒரு விடிய சம்பவம் காலையில் இதில்.
சத்தம் படிஞ்சிருக்கு, அது கூடாது.
ஆ
சத்தம் படிக்கிற கூடாது. அந்த மட்டும்தான் அந்த சுனாமி வந்து போரிடுபட்ட அந்த நேரம், அந்த சத்தம் படிஞ்ச நேரம்.
ஓ சுனா ஏற்கனவே இயற்கை அனர்த்தத்தால பெருசும் பாதிக்கப்பட்ட ஒரு இடம்.
இயந்த என்னண்டு ஆண்டவர்கிட்ட பாதத்துலேருந்து தண்ணி வருதுன்னு சொல்லி.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து எங்கே என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி கிழக்கு கட்டக்காட்டு பகுதியில் நிற்கிறேன். இங்கே வந்து ஒரு அற்புதம் நடந்து கொண்டிருக்குது. அப்போ எல்லாரும் வந்து அதை பார்க்கணும். அப்போ நானும் உங்களுக்கு அதை காட்டுவோம் என்று யோசிச்சேன். கடமை நிமித்தமாக மருதங்கணியில் நின்றேன்னா அப்போ டக்குன்னு கட்டக்காடுக்கு ஒரு கொஞ்சம் தூரம் தானே, ஒரு இருபது கிலோமீட்டர் டக்குன்னு வந்துட்டேன். என்னன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அந்த பின்னுக்கு ஒரு சேர்ச் ஒன்று தெரியுது பாருங்க. இதை சொல்றது கப்பலேந்தி மாதான்னு சொல்றது. இந்த சேர்ச்சுக்கு பக்கத்துல இருக்கிற ஆண்டவற்ற சிலையில இருந்து அந்த பாதத்தில இருந்து தண்ணி வந்து சொட்டி கொண்டிருக்குது. அப்போ அந்த அற்புதமான தீர்த்தம் என்று சொல்லி அதை மக்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும். அவை ஒரு பதற்றமாகவும் காணப்படுகிற. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த இடம் வந்து ஏற்கனவே இயற்கை அனர்த்தத்தால் பெருசும் பாதிக்கப்பட்ட ஒரு இடம். அவை நன்மைக்கா தீமைக்கான்னு சொல்லி அவை பயந்து கொண்டிருக்கணும். ஆனால் ஒரு ஆண்டவற்ற பாதத்தால் வந்து நீர் வடிகிறது ஒரு நல்லமா எடுக்கலாம், நாங்கள் அதை பாசிட்டிவாக எடுக்கலாம். அந்த காட்சிகளை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம். இதில் ஒரு அம்மா நிற்கிறா. இந்த அற்புதத்தை பற்றி கேட்போம். சொல்லுங்க, இது என்ன நடந்த?
இது காலால் தண்ணி வடிஞ்சது தான்.
ஓ,
முன்ன முன்னே இப்படி பிரச்சனைகள் வாரது தானே. உலக பிர ஒரு பயமும் இல்லை, உதுக்கு பயம் இல்லை.
பயமோ அதால?
கண்ணால் தண்ணி வடிஞ்சால் பயம்தான், காலால் தண்ணி வடிஞ்சது பயம் இல்லை.
ஓ, கண்ணால தண்ணி வடிஞ்சா தான் பயம்.
ஓ, கண்ணால் தண்ணி வடிஞ்சால் கொஞ்சம் பயம்.
இது நன்மை கண்டு தான் எடுக்கணும்.
ஒரு நன்மையோ நன்மை தான், நல்லது.
நாங்கள் அகலெல்லாம் போய் பார்த்தோம் இருக்கணும்.
போய் அப்போ நானுமே அள்ளி தண்ணி வடியா முகம் கழுவினா
நானும் தலையில ஊற்றி நான்
அது பிரச்சனை இல்லை. அதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அது நல்லது.
ம் நல்லது தானே.
அது முந்தி இதில் காணையில் அப்படி மாதாவிலே இல்லை, அது வேறு வேறு ஆலயங்களில் வந்திருக்குது.
முந்தையும் இப்படி வந்திருக்கோம் இந்த ஆலயத்தில். ஓ
அது நீர் வடிஞ்சிருக்குது. இப்படி இப்போ கணக்க செய்திருக்கு, சத்தம் படிஞ்சிருக்கு. அது கூடாது, சத்தம் படிக்கிற கூடாது.
ஆ
அந்த மட்டும்தான் அந்த சுனாமி வந்து போரிடுபட்ட அந்த நேரம், அந்த சத்தம் படிஞ்ச நேரம்.
ஓ சுனாமி வந்த மட்டும் சத்தம் வந்ததா?
ஓ, சத்தம் வந்தா இந்த ஆலயம் இல்லை, வேறு. ஓ, சத்தம் வந்தது கண்ணால்.
ஆ, சத்தமே வந்தது. இந்த இடத்த மட்டும் எவ்வளோ பேர் அந்த நேரம் ஞாபகம் ஆக்கள் இல்லை.
ஒரு நியாயமான சனம் தானே இருந்தது. நாங்கள் சைவாக்கள், நாங்கள் அங்காலே இருக்கிறாக்கள் தானே.
ஓ,
இது கடத்தோடு இது கடற்கரையில் இருக்கிறார்கள். இப்படி வந்தால் தான் எங்களுக்கு தெரிகிறது.
இது நன்மைக்கு தானே நம்ம.
ஒரு நன்மை நன்மை ஒரு தரும் பயப்பட தேவையில்லை.
சரி,
அவர் ஆண்டவர் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு இந்த விடுதலை தந்திருக்க மாட்டேன்.
உண்மைதான்
இல்லை, இந்த இவ்வளவு சனமும் முடிஞ்ச ஆறு மணிலேருந்து இவ்வளவும் தானே சனம் பார்க்குது.
உண்மைதான்.
அது நல்லது, இது நல்லது.
நாங்கள் விடிய சந்தைக்கு போனாங்க. சந்தைக்கு போக முதல் பார்த்தாக்கள் சொன்னவே இப்படிண்டு என்னண்டு மா ஆண்டவர்கிட்ட பாதத்துலேருந்து தண்ணி வருதுன்னு சொல்லி. அப்போ உடனே நாங்களும் போய் பார்த்து நாங்கள் உண்மையிலே தண்ணி வந்தோன்னு தான். இந்த ஆண்டவர்கிட்ட வலக்காலுக்கு மேலே இடக்கால் வச்சு ஆணி அரைஞ்சு கிடக்கு. அந்த இடக்கால் மேலால் இருக்கிற இடக்கால்கிட்ட சின்ன விரல்லேருந்து தண்ணி வந்தது. அது என்ன சின்ன விரல் தண்ணி வரைக்க சின்ன விரலை விட மற்ற ரெண்டு விரலும் பெரும் விரலும் நடுவிரலும் அதை விட நீட்டாக கிடக்கு, கீழே கிடக்கு.
ஓ,
அவிடத்தால் வராமல் அதுக்கு இடப்பகுதியாக இருந்த சி அந்த சின்ன விரலில் இருந்து தண்ணி வந்தது. அது என்னத்துக்கு இப்படி வருதுன்னு எங்களுக்கு தெரியல. அது அதிசயமோ புதுமையோ அது என்னென்று எங்களுக்கு சொல்ல தெரியலை. ஆனால் அச்சமாக இருக்குது, ஒரு வகை அச்சமாக இருக்குது.
பயப்படுறீங்க.
நாங்கள் பயப்படத்தான் தோணுது எங்களுக்கு. என்னென்னு சொன்னால் என்னத்துக்கு இப்படி வருதுன்னு தெரியலை. இவ்வளோ காலம் அப்படி வரையில்லை. ஆனால் அதில் வந்தாக்கள் ஒரு சிலர் சொன்னவே மழையாலான் மழை பெய்யுது தண்ணி உள்ளே போய் வருது அப்படி இப்படின்னெல்லாம் சொன்னவே. ஆனால் மழை இன்றைக்கு விட்டு ஒரு கிழமைக்கு மேலே நேற்றோ முந்தின நாளோ அப்படி வரையில தானே, இன்றைக்கு தானே அப்படி வந்தது.
ம்.
அது என்னென்று சொல்லலாமல் இருக்குது.
நாங்கள் வந்து இப்போ ஜஃப்னாலேருந்து வரோம்.
ஓ ஆ,
ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு எங்களோட அங்கள்கிட்ட பிரச்சனை ஒன்றுக்காக போனாங்க. அப்போ தான் எங்களுக்கு கோல் வந்தது என்னென்னு சொல்லி, எங்களோட சந்தியில் இருக்கிற எங்களோட ஆண்டவற்ற சுருவத்தால் ரத்தம் வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி ஆண்டவற்ற ஆசீர்வாதம் இந்த ஊருக்கும் கிடச்சிருக்குன்னு சொல்லி சொன்னவங்க எல்லாரும். அப்போ அதை பார்க்குறதுக்காக தான் நாங்களும் இங்கே வந்திருக்கோம்.
நீங்கள் இங்கே வந்து இந்த அண்ணா வந்து இந்த பஸ்ஸில் நடத்துனரா பணிபுரியுங்களா என்ன?
ஓ நடத்தினேன்.
சாரதியா நடத்துனரா? நடத்துனர். எத்தனை மணிலேருந்து நடக்குது?
எப்படி ஆறு மணிலேருந்து
இப்படி ஆறு மணிலேருந்து. நிறைய ஆட்கள் வந்து பார்த்தது.
ஓ கணவர் வந்தது.
மே மேலே ஒரு துவாரம் கூட இல்லை என்ன அதில்
அப்படி தெரியல, ஆனால் தண்ணி வந்தோன்றது
தண்ணி வந்து இருக்கு என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த இதை பற்றி? நன்மைக்கா தீமைக்கா?
என்ன கடை வண்டி அதிசயம் தான்.
கடவுளுடைய அதிசயம் தான். நன்றி அண்ணா.
ம்.
கரவெட்டி அந்தோனியார் கோயிலேருந்து வாரோம். இப்படி கட்டக்காட்டில் ஒரு புதுமையாக நடக்குதுன்னு பார்க்க வந்த நாங்கள். வேற நடக்குதான்.
ஒரு இளைஞரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
புதுமை தான் கிடக்கு.
சும்மா வராதானே தண்ணி இம்மலாலம் இருந்துட்டு ஏதோ ஒரு அற்புதம் ஒன்று நடக்குதுண்ணா. இந்த அண்ணா வந்து இதுல அருகில இருக்கிற இதுக்கு நேர எதிரே இருக்கிற தபால் நிலையத்துல ஊழியராக பணிபுரிகிறார். என்ன நடந்தது அப்படியில இருந்து?
ஏனென்றால் காலையில் இப்படி கும்பிட வந்தபோது இப்படி இயேசுவின் இந்த கால் பாதத்துலேருந்து வந்து
நியூட்டன் என்றால் தான் முதல் கண்டவர்.
ஓ, அவர் தான் கண்டவர். மற்ற எல்லாரும் வந்து இப்போ கும்பிட்டு தண்ணிகளை எடுத்து கொண்டு போயிடும். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு
ஓ, இது நன்மை கண்டெடுக்கலாமா தீமை கண்டெடுக்கலாமா?
ஏதோ ஆண்ட வந்து நிகழ்வு தான். ஏதோ ஒன்று நடக்க போகுது, நன்மை நடக்க போகுது, தீமை நடக்க போகுது. இப்போ நாட்டில் சூழல் தெரியும் தானே, சனமெல்லாம் பயந்த இருக்குது. சிலர் அதிசயப்படுதுகள்.
ம் ஒவ்வொரு தட்ட மனோநிலையை பொறுத்த ஒரு ஆளும் ஒன்றை சிந்திக்கணும்.
ஒரு ஓ, வடமராட்சி கிழக்குல வந்து ஒரு புனிதமான ஒரு ஆலயம்.
ஆலயம் என்ன?
இந்த ஆலயத்தில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்கின்றன ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம் தான்.
ம்
ஏனென்றாலும் கடவுள் தான்.
கட்டேன். நன்றி அண்ணா. இந்த அண்ணா வந்து இதுல கடை வச்சிருக்கிறார். இந்த கடைக்கு பக்கத்துல அந்த அற்புதம் நடந்தது. இந்த அக்கா ஏதோ கனவு கண்டு சொல்லுங்க.
ஓ, என்னென்னு கேட்டால் இதை ஒரு விடியப்புறம் போல் கனவு கண்டவ எங்கள் வீட்டுக்கு முன்னா முன் முன்புறத்தில் நிறைய ஜனம் கூட்டமாக நிற்கிறதாக்கனே.
அது மாதிரியே நடந்தது.
அதே மாதிரி திடீர்னு பார்க்க இப்படி ஒரு விடிய சம்பவம் காலையில் இதில் அவ்வளோதான்.
நல்ல விஷயம் தானே உண்மையா?
நல்ல ஒரு புதுமைன்ற மாதிரி தான் நாங்கள் கருதுறோம்.
காலால்
அதை நான் நேரடியாக பார்க்கும்போது பாதத்தின் பச்சை நரம்பு அதால் கசிஞ்சு கொண்டு இருந்தது.
நல்ல விஷயம் என்னது? ராத்திரி கனவுன்றது இப்படி எப்படி நடக்கு?
யோகனா கண்டவ.
இதுதான் இந்த கடை. இதுக்கு நேர இருக்குது. இப்படி கனவு கண்டது. சுனாமி மட்டும் இப்படி அதிசயங்கள் நடந்ததோ?
அதுக்கு முதல் இன்னொன்று தெரியல, நான் அதுக்கு பிறகு தான் மாதிரி பண்ணேன்.
ஆ, இங்கே வந்தது. ஓ, உண்மையா நல்ல மண்டு தானே ஆக்கள் எல்லாம் வந்து பார்த்தோண்டு போய் நம்ம என்ன?
ஓ, அதிசயம் ஐயோ
கட்டக்காடு கப்பலேந்தி மாதா, கப்பலேந்தி மாதா.
கப்பிலேந்தி மாதா
இது திருவிழா இப்போ நடக்கிறது. அது எட்டாம் மாதம் படிக்கிற
எட்டாம் மாதம் ஓராந்தேதி கொடியேற்றம், ஓராந்தேதி பதினாலும் பதினஞ்சு தான் பீஸ்ட்.
பீஸ்ட். நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு நன்றி.
சரி, ஓகே.
கால் பாதத்தால் தண்ணியாக தொட்டு தொட்டு தொட்டாக வந்து கொண்டு வந்தது.
ஓ,
இப்போ இதை பார்த்தாக்கள் எல்லாரும் வந்து வந்து வணங்கி கொண்டு போனோம். அந்த அந்த தண்ணி ஆசனி கொண்டு போகணும் வீடுகளில் தங்களை தேவைகளுக்கு பாவிக்கிறதுக்கு.
வச்சு கும்பிட்றது.
ஒரு வித்தியாசமான நிகழ்வு தானே, புதுமையான நிகழ்வு.
உங்களோட வயதுக்கு அனுபவத்துக்கு இந்த புதுமையை எப்படி எடுக்கலாம்? நல்ல விஷயம்.
ஒரு நல்ல நல்ல சகுனமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
திறந்து கொண்டு காணையில்.
இது வேறு கண்ணால் வந்த அப்படி இல்லை தானே, தண்ணி வந்த மாதிரி அப்படி இல்லை தானே, கூடாது.
ம் கண்ணால் வந்தால் தான் கூட ஆண்டு.
இது காலால் வாரது ஒரு அதன் தண்ணி என்ற விஷயம் ஒரு நல்ல விஷயம் தானே.
கண்டிப்பாக.
அது அதுவும் காலால் வரைக்க மழை முக்கியமான விஷயம், இயற்கையான விஷயம், அது தேவையான விஷயம். இது ஒரு நல்ல சகுனமாக தான் நான் நினைக்கிறேன். இந்த வயசுக்கு நாங்கள் இப்படி நேராக பார்த்தது இப்போ தான் முதலாவது சம்பவம்.
முதலாவது சம்பவம். எனவே மக்கள் வந்து இப்ப ஒரு பரபரப்பாகவும் ஒரு பதற்றத்தோடையும் இருக்கணும். சில பேர் நல்லதுக்கு என்று சொல்லினோம், சில பேர் என்னவோ ஒன்று பயப்படினோம். என்னவோ இதுவோ ஆண்டவற்ற காலால அந்த நீர் வடிகிற காட்சியை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது ஏழுமான வரைக்கும் இந்த கிறிஸ்தவ நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. இந்த காணொளி பற்றி உங்களோட கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுங்கோ. இப்ப இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.